பிரம்ம முகூர்த்த பூஜை மார்கழி ஆரம்பித்ததுலேருந்தே நான் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோலாம் பெருசாக எடுக்க முடியல. காலையில் கொஞ்சம் பனி மழை அந்த மாதிரி இருக்கிறதுனால குளிர்லேயே சரி சாமி கும்பிடணுமேன்ற ஒரு இதில் வந்து வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு டக்குன்னு விளக்கேற்றி சாமி கும்பிட்றது. வீடியோலாம் தனித்தனியாக எடுக்க முடியல. நம்ம மார்கழி மாதம் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு பூஜை பண்ணுறது ரொம்பவே விசேஷம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறப்ப நம்ம மனசுமே திருப்தியாக, நம்ம ஒரு உடம்புமே வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் பெருமாள் கோயில் இருக்குது. கரெக்டாக 5 மணிக்கெலாம் பாட்டு போட்டுருவாங்க, தூக்கமும் வராது. சரி நம்ம சும்மாவே ஏன் படுத்துருக்கணும், ஏஞ்சி சாமி கும்பிடலான்ட்டுமே நானுமே வந்து சாமி கும்பிட்டு ஏஞ்சி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுறது. செவ்வாய்க்கிழமை நம்ம 6 to 7 ஹோரை நேரத்தில் வந்து நம்ம முருகையாக்கு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கேயே கோயிலே போய் வெற்றிலை தீபம் போட்டுடலாம். சுவாமி மலையெல்லாம் எப்போதுமே நைட்டு 8 to 9 ஹோரை நேரத்தில் போய் போடுறது. ஸோ இப்போ வந்து ஒரு மாதமாகவே கொஞ்சம் போக முடியல கோயிலுக்கு. பரவாயில்ல, நம்ம வீட்டில் பக்கத்துலேயே இருக்க கோயிலுக்கு நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் பக்கத்தில் பெருமாள் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து எல்லா சாமியுமே இருக்காங்க. துர்க்கை, முருகர், பிள்ளையார் எல்லாருமே, அம்மன் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்குமே அங்கேயும் போய் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு தான் அங்கே போயிருந்தோம். போயிட்டு சுற்றி விநாயகருக்கு ஃபஸ்ட்டு விளக்கு போட்டு சுற்றி எல்லாமே சாமி கும்பிட்டுட்டு 6 to 7 ஒரே நேரத்தில் முருகையாருக்கு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் 6 to 7 தான் விளக்கேற்றிருந்தோம். ரொம்ப இடம் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால வந்து 6 விளக்கு வச்சு போட முடியல. சரி வெற்றிலை மட்டும் 6 வெற்றிலையை வச்சு பூலாம் வச்சு எல்லாமே வச்சுட்டு ரெண்டே ரெண்டு அகல் மட்டும் வச்சு இந்த மாதிரி போட்டாச்சு. ரெண்டே ரெண்டு அகல் மட்டும் வச்சு 6 to 7 ஒரே நேரத்துக்குலாம் போட்டாச்சு. அங்கே வந்து முருகர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால வந்து நாமளே வந்து எல்லாமே பூஜை கூட பண்ணலாம். கிட்டத்தில் பக்கத்துலேயே போய் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரி அப்படி தான் தீப தூப ஆராதனை எல்லாமே நம்ம முருகையாக்கு அங்கேயுமே காமிச்சிட்டு வெற்றிகரமாக பூஜையை முடிச்சுட்டு அங்கேருந்து வந்தாச்சு. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. ரொம்பவே மனசு திருப்தியாக நம்ம எங்கே போய் போட்டாலும் முருகன் முருகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்க கோயிலையுமே போட்டு நிம்மதியாக திருப்தியாக சந்தோஷமாக வந்து அவருக்குமே நம்ம பூஜை பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு.